குடியரசு தினம். எனது மதிப்புமிக்க தலைமை ஆசிரியர், வகுப்பு ஆசிரியர்கள் மற்றும் எனது நண்பர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கங்களை தெரிவிக்கிறேன். வருடத்தில் எத்தனையோ நாட்கள் இருந்தாலும் நமது நாட்டின் சிறப்பை போற்றும் மிகவும் முக்கியமான ஒரு தினமாக திகழும் இந்திய குடியரசு தினத்தை பற்றி பேச வாய்ப்பு கிடைத்ததில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். நம் தேசத்தின் 74வது குடியரசு தினத்தை கொண்டாட நாம் அனைவரும் இங்கு கூடியுள்ளோம். பாரத நாடு பழம்பெரும் நாடு. நீர் அதன் புதல்வர் இந்நினை வகற்றாதீர். உலகில் பெரிய ஜனநாயக நாடாக விளங்கும் இந்தியா பல்வகை மக்களை கொண்டிருந்தும் பல மதங்களை கொண்டிருந்தும் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு உலகத்தவர்க்கு வழிகாட்டியாக திகழ்கிறது. அந்நியரிடம் அடிமைப்பட்ட நாம் இன்று கடைபிடிப்பதோ மக்களாட்சி முறை. இந்த மக்களாட்சி முறையில்தான் நாம் பல்வகை சாதனைகளை புரிந்து வருகின்றோம். அந்நியரிடம் இருந்து விடுதலை பெற்ற நம் நாடானது 1950 January 26ஆம் நாள் குடியரசானது. நம் நாடானது 1947இல் சுதந்திரம் பெற்றாலும் குடியரசானது 1950இல் தான். ஏனெனில் நாடு சுதந்திரம் பெற்ற போது 565 சுதேச சமஸ்தானங்கள் இருந்தன. இதில் 552 சமஸ்தானங்கள் மட்டும் இணைந்தன. ஹைதராபாத், காஷ்மீர், ஜுனாகத், திருவிதாங்கூர் இவை இணையாமல் இருந்தன. இவற்றையெல்லாம் இணைத்த பெருமை சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு உண்டு. இந்தியாவை ஒன்றிணைத்தமையால் அவர் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்பட்டார். சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆவார். நாம் வருடந்தோறும் January 26ஆம் நாளில் குடியரசு தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். குடியரசு தினம் அரசு விடுமுறை நாளாகும். இந்தியாவின் தலைநகரான டெல்லி செங்கோட்டையில் கொடி ஏற்றப்படும். இவ்விழாவில் பிரதமர், அமைச்சர்கள், விருந்தினர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிப்பர். நாட்டின் முதல் குடிமகனான குடியரசுத் தலைவர் செங்கோட்டையில் கொடி ஏற்றுவார். பின்பு கொடிக்கு அனைவரும் மரியாதை செய்வர். இத்திருநாளன்று குடியரசுத் தலைவர் உரையாற்றுவார். கொடியேற்றும் சமயத்தில் முப்படை தளபதிகளும் முப்படை வீரர்களும் அணிவகுத்து நிற்பர். முப்படையும் கூடும் நாட்களுள் இந்நாளும் ஒன்று. தத்தம் சாதனைகளை எடுத்தியம்பும் வகையில் காட்சிப் பொருட்களால் வடிவமைத்து அணிவகுப்பு ஊர்வலத்தில் கொண்டு வருவர். தரைப்படையின் சாதனையும் கப்பற்படையின் சாதனையும் முக்கியமாக இடம்பெறும். இராணுவ பீரங்கி வண்டிகள், புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள் ஊர்வலத்தில் கொண்டுவரப்படும். முப்படையின் சிறப்பினை கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர் எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம் நம்பற்குரியர் அவ்வீரர் தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காப்பர். இப்பாடலில் வாயிலாக பாரதியார் உணர்த்துகிறார். முப்படைகளுள் விமானப்படை தனது சாகசத்தை விண்ணிடை விமானங்களை செலுத்தி வியக்கச் செய்யும். விண்ணிடை விமானத்தில் நம் கொடியை கட்டி பார்ப்போரை மெய்சிலிர்க்கச் செய்யும். திறன் மிகுந்த விமானிகள் தங்கள் விமானங்களை வானில் தலைகீழாகவும் உடற்பாகம் மேல் கீழாகவும் கீழ் மேலாகவும் புரண்டு வரும்படி செய்து சாகசம் புரிவர். போர் விமானங்களை விண்ணில் அணிகளாக செலுத்தி பூரிப்படைவர். மாநில தலைநகரில் மாநில ஆளுநர் கொடியேற்றி வைப்பார். தமிழகத்தில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் கொடி ஏற்றப்படுகிறது. முதல்வர், அமைச்சர்கள் மற்றும் பார்வையாளர்கள் கலந்து கொள்வர். இங்கு ஊர்வலம் நடைபெறும். ஊர்வல அணிவகுப்பாக முப்படைகள், காவலர்கள், மாவட்ட பாதுகாப்பு படை, தேசிய மாணவர் படை, சாரண சாரணியர் ஆகியோர் அணிவகுத்து வருவர்.
பள்ளி விடுமுறை நாளென்றாலும் குடியரசு தினத்தன்று யாவரும் சீருடையில் வருகை புரிவர். பள்ளி முழுவதும் அலங்காரப்படுத்தப்பட்டிருக்கும். தேசிய மாணவர் படை சாரணர் தத்தம் சீருடையில் அணிவகுத்து நிற்பர். பள்ளியின் தலைமையாசிரியர் கொடி ஏற்றுவார். மாணவ மாணவியர் கொடி வாழ்த்தினை பாடுவர். பின்பு மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கப்படும். ஒவ்வொரு மதத்தவர்க்கும் அவர்களுக்கென விழா நாட்கள் உண்டு. அந்நாட்களில் புத்தெழுச்சி பெற்று பெருமகிழ்ச்சி அடைவது போல் இந்திய மண்ணில் வாழும் அனைவருக்கும் குடியரசு தினமானது முக்கிய விழா நாள் ஆகும். இந்தியாவின் முதல் குடிமகன் முதல் கடைசி குடிமகன் வரை மனம் மகிழும் நாள் குடியரசு நாள் என்றால் மிகையில்லை. வெல்க பாரதம்!